ஒத்துழைப்பு மூலம் செழிப்பை கொண்டாடுவோம். திரு அமித்ஷா, மாண்புமிகு உள்துறை மற்றும் கூட்டுறவு அமைச்சர், இந்திய அரசு. திரு நரேந்திர மோடி, மாண்புமிகு பாரத பிரதமர். ஹெச்இ தாஷோ ட்ரெஷரின் டோப்கே, மாண்புமிகு பூட்டான் பிரதமர். ஹெச்இ மனோவா காமி காமிகா, மாண்புமிகு பிஜி துணை பிரதமர். ஐசிஏ குளோபல் கூட்டுறவு மாநாடு 2024 மற்றும் ஐக்கிய நாடுகளின் சர்வதேச கூட்டுறவு ஆண்டு பிரகடனம் 2025 திரு நரேந்திர மோடி, மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் துவக்கி வைக்கிறார். ஹெச்இ மனோவா காமி காமிகா, மாண்புமிகு பிஜி துணை பிரதமர். திரு அமித்ஷா, மாண்புமிகு உள்துறை மற்றும் கூட்டுறவு அமைச்சர், இந்திய அரசு அவர்கள் முன்னிலையில் 25 நபர், 25 அமர்வுகள், 200 பேச்சாளர்கள், 100 நாடுகள், 3000 பிரதிநிதிகள், 5 நாட்கள். திரு நரேந்திர மோடி, மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் துவக்கி வைக்கிறார். 25 நவம்பர் 2024 3 மணி முதல் பாரத் மண்டபம், புது டெல்லி. முதன்மை வேளாண்மை கடன் சங்கங்கள் மூலம் அனைவரையும் உள்ளடக்கிய பொருளாதார வளர்ச்சி, சமூக சமத்துவம், செழிப்பு மற்றும் நிலையான வளர்ச்சி தூண்டுதல். பிஎஸ்சிஎஸ் பல்நோக்கு பல பரிணாம நிறுவனங்களாக மாற்றும் மாதிரி துணை சட்டங்கள். கூட்டுறவுத்துறையில் உலகின் மிகப்பெரிய பரவலாக்கப்பட்ட தானிய சேமிப்பு திட்டம். இதுவரை எட்டப்படாத பஞ்சாயத்துகளில் புதிய பல்நோக்கு கூட்டுறவுகளை நிறுவுதல். முதன்மை வேளாண்மை கடன் சங்கங்களை பிஏசிஎஸ் பொருளாதார ரீதியாக துடிப்பானதாகவும் வெளிப்படை தன்மை கொண்டதாக மாற்றுதல். 25 நவம்பர் 2024 3 மணி முதல் பாரத் மண்டபம், புது டெல்லி. கணினி மயமாக்கல் மூலம் பிஎஸ்சிஎஸ்ஐ வலுப்படுத்துதல் மற்றும் தேசிய கூட்டுறவு தரவு தளத்தை உருவாக்குதல். கிராமங்களில் இ சேவைகள் சிறந்த முறையில் கிடைக்கச் செய்வதற்கு பொது சேவை மையங்களாக சிஎஸ்சிஎஸ் பிஎஸ்சிஎஸ்ஐ பலப்படுத்துதல். எஃப்ஏசிஎஸ் மூலமாக பிரதான் மந்திரி மக்கள் மருந்தகத்திற்கு கிராமப்புற அளவில் பொதுவான மருந்துகள் கிடைக்கச் செய்தல். பிஎஸ்சிஎஸ் மூலம் புதிய உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகளை எஃபிஓஎஸ் உருவாக்குதல். பிஎஸ்சிஎஸ்ஐ பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி விவசாயிகள் செழிப்பு மையங்களாக பிஎம்கேஎஸ்கே மாற்றுதல். நகர்ப்புற மற்றும் கிராமப்புற கூட்டுறவு வங்கிகளை வலுப்படுத்துதல். உலகின் முதல் நானோ யூரியா மற்றும் நானோ டிஏபியின் கண்டுபிடிப்பு. கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளுக்கு புத்து உயிர். என்ன நடக்கும் எதிர்காலத்தில்?
உலக பெரும் தீர்க்கதரிசியான நாஸ்டிரடாமஸ் உலக நாடுகளிலும் அதை ஆளும் மன்னர்கள் இடையிலும் நடக்கும் எல்லா விஷயங்களையும் கண்டு சொல்லி இருக்கிறார். சென்ற அத்தியாயத்தில் 10 தொகுதிகளில் அவர் கூறி உள்ளவற்றை பார்த்தாலே அவை விளங்கும். 75 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய வால் நட்சத்திரத்தை ஹாலி என்பவர் கண்டுபிடித்தார். அந்த ஹாலி வால் நட்சத்திரம் பற்றி நாஸ்டிரடாமஸ் குறிப்பிடுகிறார். நாஸ்டிரடாமஸ் அதன் ஆண்டுகளும் அதன் விளைவுகளும் அவரால் வெளியிடப்பட்டு உள்ளன. ஹிட்லர் தன் இறுதி காலத்தில் பெர்லினில் ஒரு சுரங்க அறையில் பதுங்கி இருப்பான் என்பதை முன்கூட்டியே குறிப்பிடுகிறார். மாண்ட் கோல்பியோ சகோதரர்கள் ஒரு கூண்டு செய்து வெப்ப வாயுவை அடைத்து விண்ணில் முதன் முதல் பறக்க விட போவதை முன்னதாகவே சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்டவர் சொல்லக்கூடிய எதிர்கால கணிப்புகள் சாதாரணவையா என்ன? மூன்றாம் உலகப் போருக்கு காரணமானவன் பற்றி குறிப்பிடும்போது அவர் ஆன்டி கிரைஸ்ட் என்று குறிப்பிடுகிறார். ஓரிரு இடங்களில் அவனது பெயரை சொல்லவும் அவர் முயற்சி செய்கிறார். ஆனால் அவர் அவனது பெயரை தெளிவாக கூறவில்லை. கூற இயலவில்லையா அல்லது வேறு ஏதாவது தயக்கத்துக்குரிய காரணங்கள் உண்டா என்பது தெரியவில்லை. ஓரிரு இடங்களில் அவனை மாபஸ் என்று குறிப்பிடுகிறார். இது பற்றி உலகம் முழுதும் விவாதம் நடந்து வருகிறது. மாண்ட் கோல்பியா பிரதர்ஸ் கிறிஸ்துவின் விரோதி. சிலர் அவன் மத்திய கிழக்கு நாடுகளில் தோன்றக்கூடும் என்கின்றனர். இன்னும் சிலர் அவன் தென்னிந்தியாவிலிருந்து வருவான் என்கின்றனர். எது எப்படி ஆயினும் அவன் வரும் முன் இவன்தான் என்று யூகிக்கவே முடியாது என்று குறிப்பிடப்படுகிறது. இது சம்பந்தமாக நஸ்ராமஸ் என்ன சொல்கிறார் என்பதனை ஒரு சில பாடல்கள் மூலம் காணலாம். முதல் தொகுப்பில் 51ஆம் பாடலில் அவர் கூறுகிறார், The head of earth, Jupiter and Saturn, eternal God, what changes? Then the bad times will return again after a long century. What turmoil in France and Italy. மேஷத்தின் உச்சத்தில் வியாழனும் சனியும் வர அழிவற்ற இறைவா என்ன அபார மாற்றங்கள். பின் திரும்பும் தீய நேரம் நெடிய நூற்றாண்டு கழித்து எத்தனை குழப்பங்கள் நேரும் பிரான்சிலும் இத்தாலியிலும்.
சனியும் வியாழனும் மேசத்தில் ஒன்று சேர்ந்தன 1792 டிசம்பர் 13. அதன் பின்பு இத்தாலியிலும் பிரான்சிலும் படாதபாடுபட்டன. ஸ்பெயினின் அரச பரம்பரை வாரிசு சண்டை லூயி 13இனால் ஏற்பட்டது. பிரான்சில் பெரும் புரட்சி, குழப்ப நிலை, நெப்போலியனின் எழுச்சி ஆகியவை ஏற்பட்டன. 1802இல் இத்தாலியை வென்ற நெப்போலியன் அதன் தலைவனாகவும் தன்னை பிரகடனம் செய்து கொள்கின்றான் லூயி 13. அதே மாதிரி கிரக சேர்க்கை 1995 செப்டம்பரில் நிகழ்ந்து உள்ளது, நிகழப்போகிறது என்பது அவரின் வாக்கியம். வான் வெளி போர் பற்றி அவர் கூறுகிறார். At night they will think they have seen the sun. When they see the half pig man, noise screams battles seen fought in the skies, the brute beasts will be heard to speak, heard to speak. இரவில் சூரியனை காண்பதாகவே அவர்கள் நினைப்பார்கள். அந்த அரை பன்றி மனிதனை காணும்போது சத்தமும் ஓலமும் யுத்தமுமாய் விண்வெளி போர் கொடிய மிருகங்களின் கர்ஜனை போல் இருக்கும். இது முதல் தொகுப்பில் இந்த 64ஆம் பாடல். வான்வெளி போல் பற்றி அவர்கள் விவரிக்கும் இப்பாடல் இரவில் சூரியனை போல் வானில் ஒளி பிழம்புகளும் மிருகங்களின் உருமல் போல் வானில் சீற்றங்களும் கேட்கும். விமானங்கள் ஏவுகணைகள் ஒன்றோடு ஒன்று சீரும். ஹாப் பிக் மேன் என்பது மனிதன் விண்வெளி உடையுடனும் நீண்ட மூக்கில் மாஸ்க் ஹெல்மெட் அணிந்து வருவது. இது பன்றி முகம் போல் அவருக்கு தெரியும் என்கிறார். அதே மாதிரி கிரக சேர்க்கை 1995 செப்டம்பரில் நிகழ்ந்து உள்ளது, நிகழப்போகிறது என்பது அவரின் வாக்கியம். வான்வெளி போர் பற்றி அவர் கூறுகிறார். At night they will think they have seen the sun. When they see the half pig man, noise screams, the battle scene fought in the skies, the brute beasts will be heard to speak. இரவில் சூரியனை காண்பதாகவே அவர்கள் நினைப்பார்கள். அந்த அரை பன்றி மனிதனை காணும்போது சத்தமும் ஓலமும் யுத்தமுமாய் விண்வெளி போர் கொடிய மிருகங்களின் கர்ஜனை போல் கேட்கும். இந்த முதல் தொகுதியில் 64ஆம் பாடல் வான்வெளி போர் பற்றி அவர் விவரிக்கும். இதில் சூரியன் போல் வானில் ஒளி பிழம்புகளும் சீற்றங்களும் கேட்கும் என்கிறார். விமானங்கள் ஏவுகணைகள் ஒன்றோடு ஒன்று மோதி கொள்வதால் ஒலிகளாக எழும். ஹாப் பிக் மேன் என்பது மனிதன் விண்வெளி உடையனும் மூக்கில் நீண்ட மாஸ்க் ஹெல்மெட் அணிந்து வருவது. இது பன்றி முகம் போல அவருக்கு தென்பட்டு இருக்கலாம்.
16ஆம் நூற்றாண்டின் பின்னாளில் நிகழும் வான வெளிப்போர் அவர் கண்ணில் தென்பட்ட காட்சியை அவர் புரிந்து கொண்ட விதம் இதுவென வல்லுநர்கள் ஊகிக்கின்றனர். ரேடியோ கட்டளைகள், விமான சீறல்கள் பல மிருகங்களின் ஒலி போல் அவர் காதில் விழுந்திருக்கும் என யூகிக்க முடிகிறது. இதெல்லாம் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அவர் வாழ்ந்த காலம்தான். அவர் வாழ்ந்தது 1503 முதல் 1566 வரை. அது பாய்மர கப்பல்கள் காலம். கத்தி, ஈட்டி, வில் சண்டைகளே அப்போது மிகுந்து இருந்தன. அப்படி பல காலகட்டத்தில் அவரிடம் இருந்த அதீத ஞானம் அவருக்கு எதிர்கால காட்சிகளை தென்பட வைத்து உள்ளது. ஆனால் அவரால் அது என்னவென்று கூட விளங்கி கொள்ள முடியவில்லை. அதனால் தான் பார்த்த தோற்றம், கேட்ட சப்தம் இவற்றை பற்றி மற்ற இதோ மற்றொரு பாடல். When the fish that travels over both land and sea, the cast off on the shore by great wave. Its shapes fair and smooth and frightful from the sea. The animals soon reach the walls. நிலத்திலும் கடலிலும் பயணம் செய்யும் பெரிய மீன் பேரலைகளோடு கரையில் தாவும். அது பார்க்க மென்மையாய் பயங்கரமாய் தெரியும். எதிரிகள் கடலில் இருந்து கிளம்பி சுவரை வந்தடைவர். இது ஏறக்குறைய நீர்மூழ்கி கப்பலிலிருந்து செலுத்தப்படும் செப்ராக் ஏவுகணையை குறிப்பதாக சொல்லப்படுகிறது. கடலடி வழியாக கப்பல் கரை நெருங்க அதிலிருந்து ஏவுகணையானது நீரை கிழித்து கொண்டு பாய்ந்து இலக்கை தகர்க்க எதிரிகள் கப்பலில் இருந்து கரையேறி விரைவதை அவர் விவரிக்கிறார் என்று கருதலாம். இந்த பாடல் முதல் தொகுப்பில் 29ஆம் பாடல் ஆகும். இரண்டாம் தொகுப்பில் 89ஆம் பாடலில் நாஸ்டிரடாமஸ் கூறுவது ஏறக்குறைய இன்றைய சூழ்நிலையை விவரிப்பது போல் உள்ளது. One day two great leaders will be friends. Their great power will be soon grow. The new land will be at the height of its power. The man at blood, the number is reported. ஒரு நாள் இரு பெரும் தலைவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். அவர்கள் சக்தி மென்மேலும் பெருகும். புதிய நாடு அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கும். இரத்தத்தில் மனிதனுக்கு நாட்கள் எண்ணப்படும். மூன்றாம் உலக யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்காவும் ரஷ்யாவும் அல்லது சீனாவும் ஓர் அணியில் திரள்வார்கள் அல்லது அந்த இரத்த மனிதனுக்கு இறுதி காலம் நெருங்கும் என்கிறார் தீர்க்கதரிசி நாஸ்டிரடாமஸ். மூன்றாம் தொகுப்பில் 60வது பாடல் கூறுவது, Throughout Asia there will be great proscription. Also in Mysia, Lycia and Pamphylia, blood will flow because of the absolution of a young dark man filled with evil doing.
இதில் இரண்டாம் வரியில் அவர் கூறுபவை ஆசியா மைனர் எனப்படும் மத்திய கிழக்கு நாடுகளை குறிப்பதாக உள்ளது. இம்மானிடனின் செயல்களால் ஆசியா முழுவதும் இரத்த ஆறு ஓடும் என்கிறார். நான்காம் தொகுப்பில் 50வது பாடலில் அவர் கூறுகிறார், Libra will be seen to region in the west, holding the rules over the skies and earth. Noon will see the strength at Asia destroyed until seven hold the hierarchy in succession. இதில் லிப்ரா என்பது துலா ராசியை குறிக்கிறது. மேற்கில் துலாம் ஆதிக்கம் அதிகரிக்கும். அதன் வான் வழியையும் தரல் வழிகளையும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டிருக்கும். ஒருவர் பின் ஒருவராய் தொடர்ந்து இழுவர் வந்து தாக்கும் வரை ஆசியாவின் பேரழிவை எவரும் கண்டில்லர். அமெரிக்காவில் துலா ராசியின் ஆதிக்கம் அதிகரிக்கும். ஆனால் படிப்படியாக அது குறைய துவங்கும். கிழக்கு நாடுகளுடன் மேற்கு நாடுகள் நடத்தும் போரில் ஆசியா, வியட்நாம், கம்போடியா, பாங்காக் கடுமையாய் பாதிக்கப்படும். இது ஏற்கனவே நடந்தது என்றும் கருதலாம், அல்லது இதைவிட கடுமையாக இன்னும் நிகழலாம் என்றும் எண்ணலாம். ஏனெனில் ஏற்கனவே கம்போடியா, வியட்நாம், தாய்லாந்து போன்றவை பல ஆண்டுகளாக பாதிப்பில் உள்ளன. நான்காம் தொகுப்பில் 95ஆம் பாடல் கூறுகிறது, The rule left to they will hold the very short time. 3 years and 7 months having passed, they will go to war. The two vessels will rebel against them. The victor then born on American soil. இதன் பொருள், இது பெரும் சக்திகள் ஒன்றுபட்டு 3 ஆண்டு 7 மாதம் சென்ற பின்பு, the rule left to they will hold it a very short time. 3 years and 7 months having passed, they will go to war. The two vessels will rebel against them. The victor then born on American soil. இதன் பொருள், இது பெரும் சக்திகள் ஒன்றுபட்டு 3 ஆண்டு 7 மாதம் சென்ற பின்பு போர் துவங்கும். இங்கு சிறிய ஆசிய நாடுகள் போரை ஒப்புக்கொள்ளாமல் நடுநிலை வகுக்கும். இதில் வெற்றி பெறுபவன் அமெரிக்க மண்ணில் பிறந்தவனாய் இருப்பான். இன்னும் பல பாடல்களில் குடிநீரில் விஷம் கலப்பது பற்றியும் மற்றும் பல விவரங்களையும் பற்றி கூறுகிறார். நாஸ்ட்ராமஸின் கருத்துப்படி 20ஆம் நூற்றாண்டின் இறுதியில் இருந்து 21ஆம் நூற்றாண்டின் துவக்க ஆண்டுகளுக்குள் மூன்றாம் உலகப்போர் மூலம் அது பல ஆண்டுகள் நீடிக்கும். அது அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் ஈடுபடும் போராக இருக்கும். ஆதலால் அணுகுண்டு போராக அது இருக்காது. அணுகுண்டு போர் மூண்டால் சில மணி நேரங்களில் ஒட்டுமொத்த உலகமும் படு நாசமாகிவிடுமே. ஆனால் காலரா, பிளேக் போன்ற கிருமிகள் அடைத்த பாக்டீரிய குண்டுகள் மற்றும் ரசாயன ஆயுதங்கள் பெரும் அளவில் வீசப்படும். இதனால் எல்லா இடங்களிலும் பெரும் நாசம் விளையும். கடைசியில் பல நாடுகளும் ஒன்றுபட்டு அந்த பயங்கர இரத்த மனிதனை வீழ்த்தும். அதற்கு பின்னால் வரும் காலம் அற்புதமான காலமாக இருக்கும். அடுத்த 1000 ஆண்டுகளுக்கு உலகில் யுத்தம் என்பதே இருக்காது. இந்த ஒரே ஒரு யுத்தமே உலகில் உள்ள எல்லா மக்களுக்குமே போர் என்பது எவ்வளவு கொடுமையானது என்பதை ஏற்று காட்டி விடும். அதன் பிறகு உலகில் உள்ள எந்த நாடும் போரை விரும்பாது. நாஸ்ட்ராமஸின் கணிப்பின்படி முதலும் கடைசியுமாக நடக்கும் மிகப்பெரிய போர் இதுதான். இதன் முன்னும் சரி பின்பும் சரி இப்படிப்பட்ட போர் நடக்காது. இந்த போரின் விளைவாக உலகம் முழுவதும் கொடிய நோய்களும் ரசாயன ஆயுதங்களால் பாதிப்புகளும் உடற்குறைகளும் நேரடியாக மனித சமூகத்தை வாட்டும். அதன் பின் போரே இருக்காது. அடுத்து வரும் நூற்றாண்டுகள் அற்புதமானவை. இந்த காலத்தில் மனித சமுதாயம் அழிவின் கொடுமையையும் அன்பின் மகத்துவத்தையும் உணரும். அதனால் உலகம் முழுவதும் நிம்மதியும் முன்னேற்றமும் மட்டுமே நிலவும். ஒரு சில அறிஞர்கள் பூமியின் முடிவு பற்றி நாஸ்ட்ராமஸ் கூறவில்லை என்கிறார்கள். அவரது பாடல்கள் பொதுப்படையான ஒரு அழிவைத்தான் குறிக்கின்றனவே தவிர ஒட்டுமொத்தமாக உலகமே அழியும் என்று அவர் கூறவில்லை என்கின்றனர். இன்னும் சிலரோ நாஸ்ட்ராமஸ் பூமியின் அழிவு பற்றி கூறுகிறாரே தவிர அது எந்த வருடம் நடக்கும் என்று கூறப்படவில்லை என்கின்றனர். இன்னும் சிலர் மூன்றாவது உலகப் போருக்கு பின் உலக வாழ்வு அற்புதமாக இருக்கும், ஆனால் 10-12 நூற்றாண்டுகளே நீடிக்கும் என்றும் கிபி 3127 அல்லது 3327இல் உலகம் அழிவது உறுதி என்றும் சொல்கின்றனர். பெரும்பாலும் வானிலிருந்து வந்து மோதக்கூடிய ஒரு வால் நட்சத்திரமே இதற்கு காரணமாக இருக்கும் என்கின்றனர். இத்தகைய சாத்திய கூறுகள் இருப்பதை விஞ்ஞானிகளும் மறுக்கவில்லை. இன்னும் 200 ஆண்டுகளிலேயே அப்படி ஒரு வால் நட்சத்திரம் பூமியின் பாதையில் குறுக்கிட இருப்பதையும் சமீபத்தில் கண்டுபிடித்தனர். அது பூமியின் பாதையில் குறுக்கிட எவ்வளவு வாய்ப்பு உண்டோ அதே போல் அது விலகிச் செல்லவும் அதிக அளவு வாய்ப்புகள் உள்ளதால் அது குறித்து நம் விஞ்ஞானிகள் அதிகம் கவலைப்படவில்லை. இது பற்றி சில ஆண்டுகளுக்கு முன் ஆனந்த விகடனில் கலியுகத்தை முடித்து வைக்க வருகிறது ஒரு காமெட் என்று ஒரு கட்டுரை கூட வெளிவந்து உள்ளது. ஸ்விஃப்ட் என்பவரும் டட்டில் என்பவரும் ஒரே சமயத்தில் இந்த வால் நட்சத்திரத்தை கண்டுபிடித்ததால் இது ஸ்விஃப்ட் அண்ட் டட்டில் என்று பெயரிடப்பட்டு உள்ளது.
இதேபோல் பிரபஞ்சத்தில் எண்ணற்ற வால் நட்சத்திரங்கள் உள்ளன. அவற்றில் ஏதேனும் ஒன்று பூமியை நோக்கி வரலாம். இப்போதே அவற்றை கண்டறிவதும் சிரமம். உதாரணமாக கொஹிடெக் என்றொரு வால் நட்சத்திரம் 1974-75 காலகட்டத்தில் தென்பட்டது. அது 75,000 வருடத்திற்கு ஒரு முறையே வரும். அதன் வேகமோ மணிக்கு 75,000 மைல். இப்படிப்பட்ட வேகமுடைய கோடி கோடி மைல்களுக்கு அப்பால் உள்ள நட்சத்திரங்கள் தொலைநோக்கியில் பார்த்தால் கூட தென்படாது. அவை நெருங்கும் வரை அவற்றை கண்ணால் காண்பது சிரமம். நெருங்கிவிட்டால் அதன் பிறகு கண்டறிந்தும் பிரயோஜனம் இல்லை. எது எப்படியோ அதனை காண நாம் இருக்க மாட்டோம். ஆனால் இப்போதைய உலகப்போர் சூழலில் நாம் இருக்கிறோம். ஆகவே இதனை தவிர்க்க என்ன செய்யலாம் என்பது பற்றி தான் இப்போது நாம் யோசிக்க வேண்டும். நாஸ்ட்ராமஸ் முன்பே ஒரு முறை கூறி இருக்கிறார், நான் சொன்னவற்றில் பெரும்பாலானவை நடக்கக்கூடியவை தான். எனினும் முழு முயற்சி செய்தால் அவற்றை நடக்காமல் செய்வது எப்படி என்றும் அப்படி ஒன்றும் கஷ்டமான விஷயம் அல்ல. அப்படிப்பட்ட முயற்சிகள் மூலம் இவற்றை நடக்க விடாமல் செய்வது உலக மக்களாகிய நம் கையில்தான் உள்ளது. ஏற்கனவே நாஸ்ட்ரடாமஸின் ஆயிரம் ஆயிரம் கணிப்புகளில் பலிக்காமல் போனவையும் ஒன்று இரண்டு உண்டு. அவரது நூல்களை ஆராய்ந்த அறிஞர்களே அதனை ஒப்புக்கொண்டும் உள்ளனர். இதுவரை அவரது பலித்த பல கணிப்புகள் பற்றி கண்டோம். இனி பலிக்காத ஒன்றிரண்டை பற்றியும் பார்த்து போடுவோம். அதன் பிறகு இந்த சக்திகளை அவர் எப்படி பெற்றார், அது குறித்து அவரே என்ன சொல்கிறார் என்பதையும் அடுத்த அத்தியாயத்தில் விரிவாக காண்போம்.